அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து வேதிக்கழுவுதல் அப்படிங்கிற பாடப்பகுதியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வேதிக்கழுவுதலில் 4 முறைகள் இருக்குது. அதில் சயனைட் வேதிக்கழுவுதல் அப்படிங்கிற முறையை பற்றியும் இதே வீடியோலே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஒரு உலோகத்தை அதோட தாதுவிலிருந்து பிரிச்செடுப்போம். இந்த தாது பூமியிலிருந்து கிடைக்குது. தாதுவை வெட்டி எடுக்கிறப்ப இந்த தாது கூட நிறைய மாசுக்களும் சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த மாசுக்களெல்லாம் நீக்கணும். அதுக்கு தான் அடர்ப்பித்தல்னு பேர். அடர்ப்பித்தலோட முறைகள் தான் 4 முறைகள் இல்லையா? புவியீர்ப்பு முறை, நுரை மிதப்பு முறை, வேதி கழுவுதல், காந்த பிரிப்பு முறை. மூணாவது முறையான வேதி கழுவுதல் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேதி கழுவுதல்ல 4 முறை இருக்கு. சயனைட் வேதி கழுவுதல், கார வேதி கழுவுதல், அமோனியா வேதி கழுவுதல், அமில வேதி கழுவுதல். இதில் இந்த வீடியோவில் சயனைட் வேதி கழுவுதல் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். எந்த மாதிரி தாதுக்களை வேதி கழுவுதல் மூலமாக நம்மளால் அடர்ப்பிக்க முடியும், இந்த வேதி கழுவுதலில் ஆக்சுவலாக என்ன பண்ணுறோம், இந்த முறையோட அடிப்படை என்ன, தாது கிட்ட இருந்து கனிம கழிவை பிரிக்கிறது தான் இந்த அடர்ப்பித்தலோட வேலையே. இப்போ இந்த முறையில் என்ன பண்ணுறோம்னா, தாதுவை ஒரு தகுந்த கரைப்பான் கூட சேர்க்கணும். இந்த கரைப்பானில் கண்டிப்பாக தாது கரையணும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். தாதுவை அப்படியே கரைச்சி எடுத்துட்டு வந்துடுவோம். அப்போ நீர் கரைசல் கரைசலில் வந்துடுதா? அந்த கரைசல்ல இருந்து அந்த தாதுவை நம்ம திரும்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பிரித்து எடுக்கணும். முதல்ல தாதுவை கரைக்கிறப்ப அந்த தாது மாசுள்ள தாது. நீர் கரைசல்ல வர்றப்ப தாது மட்டும்தான் வரும், தாது மட்டும்தான் கரையும். அது கூட இருந்த கனிம கழிவுகள் கரையாமல் அடியில் அப்படியே தங்கிடும். ஸோ இந்த கரைசல்ல தான் தாது இருக்குது. அந்த தாதுவை யார் கூடையாவது வினை புரிய வச்சு அதை நம்ம தூய நிலையில் பிரித்து எடுத்துருவோம். அப்போ நீர் கரைசல்ல அதோட வேதி வினை புரியும் தன்மையையும் பொறுத்தது இந்த வேதி கழுவுதல். இப்போது ஒரு ஷர்ட்டில் வந்து நல்ல கரை அழுத்தமாக பிடிச்சிடுச்சுன்னு வச்சுப்போம். இப்போ கரை தான் நமக்கு வேணும், அதில் இருக்கிற கரை தான் நமக்கு வேணும், அதுதான் தாதுன்னு வச்சுக்கோங்களேன், புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அந்த கரை மேலே அந்த சோப்பை போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சி திருப்பி திருப்பி தேய்ச்சி ப்ரஷ்ஷை போட்டு அந்த கரையை தனியாக எடுத்துருவோம். அப்போ கரை என்ன பண்ணும், சோப்பு கூட சேர்ந்து வேறு மாதிரி ஆகி கரைசலுக்கு வந்துடும், சட்டை க்ளீன் ஆகிடும். இப்போ நமக்கு தேவை அந்த கரை தான் வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான கரை கரைசலில் சோப்பு கூட சேர்ந்து வந்துடுச்சு, எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் ஆனால் அங்கே அது அழுக்கு, இங்கே நமக்கு தாது. தாதுவை ஒரு கரைப்பான் கூட ட்ரீட் பண்ணுறோம். அந்த தாது மட்டும் கரைப்பான் கூட வினை புரியுது, அது கூட சேர்ந்துருக்கிற மாசு வினை புரியாமல் அடியிலே தங்கி போயிடுது. இது வந்து அடிப்படை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ நான் சொன்னது தான். நன்கு தூள் செய்யப்பட்ட தாதுவை தகுந்த கரைப்பான் கூட சேர்க்கிறோம். தாதுவில் இருக்க உலோகம் கரையும் உப்பு அல்லது கரையும் அணைவு சேர்மமாக மாற்றப்படுகிறது. கனிம கழிவுகள் கரையாமல் அடியில் தங்குகின்றன. இப்போ இந்த 4 முறையில் சயனைட் வேதிக்கழுவுதல் பற்றி தான் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வேதிக்கழுவுதலில் சயனைடுன்னு இருக்கிறதுனால கண்டிப்பாக நம்ம இங்கே யூஸ் பண்ணக்கூடிய தகுந்த கரைப்பான் ஒரு சயனைடு சேர்மம் தான். யார் அதுன்னு பார்த்தீங்கன்னா சோடியம் சயனைடு. அதோட ஃபார்முலா என்னது? NaCN. இந்த முறை எவ்வகை தாதுக்களை அடர்ப்பிக்க ஏற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர், கோல்டு. சயனைடு வேதி கழுவுதல் மூலமாக தங்கத்தோட தாதுவை எப்படி அடர்ப்பிக்கிறது? தாது எப்படி இருக்கும்? மாசு கலந்த தங்கத்தாது தான் இங்கே தாது. இப்போ இது கூட தகுந்த கரைப்பானை சேர்க்க போகிறோம், அது சோடியம் சயனைடு. இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் பாருங்க. தங்கத்தாது இருக்கு, நல்லா தூள் செஞ்சு தூளாக்கி அந்த தங்கத்தாதுவை யூஸ் பண்ணணும். கரைப்பான் யார்? நீர்த்த சோடியம் சயனைடை நல்லா தண்ணியில் கரைச்சி அந்த நீர்த்த சோடியம் சயனைடை இது கூட சேர்க்கணும். நிறைய காற்றை செலுத்தணும். அப்போது இந்த தங்கத்தாது இந்த சோடியம் சயனைட் கூட சேர்ந்து ஒரு அணைவு சேர்மத்தை உருவாக்குது. அணைவு சேர்மம்னா அது ஒரு வேதி சேர்மம். தங்கத்தோட அணைவு சேர்மம், ஏன்னா தாது தங்கம் தானே. இந்த அணைவு சேர்மம் எப்படி இருக்குன்னா கரையக்கூடியதாக இருக்குது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரையக்கூடியதாக இருக்கிறதுனால கரைசல்ல இருக்கு. இப்போ இது கூட மாசு கலந்த தங்கம் சொன்னோம்ல, இப்போ மாசு இருக்குல்ல, அது கரையாது, அடியில் செட்டில் ஆகிடும். ரைட். இப்போ இந்த வினைக்கான சமன்பாட்டை இப்போ நம்ம பார்க்கலாம். தங்கம்னு இருக்கு, தங்கத்தோட குறியீடு என்னது? AU. தாது திண்ம நிலையில் இருக்கும், S. இப்போ இந்த ஈக்குவேஷனை அயனி நிலையில் எழுத போகிறோம். அப்போ NaCN அப்படிங்கிறப்ப இங்கே இது கூட வினை புரியறது யாருதுன்னா சயனைடு அயனி தான். அதனால் CN மைனஸ்னு, ஏன்னா சமன்பாடு அயனி நிலையில் இருக்குது. இப்போ இது வந்து கரைசல்ல இருக்கும், அதனால AQ, AQனா அக்வஸ், கரைசல்ல இருக்குன்னு அர்த்தம். கூட யாரை செலுத்துகிறோம்?
ஆக்சிஜனை, அதனால் O2, O2 வந்து கேஸு ப்ளஸ் கரைசல்ல நீர் இருக்குல்ல H2O, இது வந்து லிக்விட். இப்போ இவங்க 4 பேரும் வினை புரிகிறாங்க. இடம் இல்லைன்றதுனால கீழே எழுத போகிறேன். இவங்க வினை புரிஞ்சு ஒரு கரையக்கூடிய அணைவு சேர்மம் உருவாகுது. அதோட ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக நான் இங்கே எழுதணும், இடம் இல்லைன்றதுனால இங்கே எழுதுறேன். AuCN twice, இது அணைவு சேர்மம். அணைவு சேர்மம்னா இப்படி ஒரு ஸ்கொயர் ப்ராக்கெட்டை போடணும். இதுக்கு ஒரு மைனஸ் சார்ஜ் இருக்கும். ப்ளஸ் இந்த H, இந்த O இதெல்லாம் சேர்ந்து OH மைனஸ் அயனியை உருவாக்கும். இதுவும் கரைசல்ல இருக்கும், இதுவும் கரைசல்ல இருக்கும். இப்போ இந்த சமன்பாட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணணும். முதல்ல ஆக்சிஜனை பார்த்துருவோம். இங்கே 2 O இருக்குது, இங்கே 1 O இருக்குது, மொத்தம் 3 O இருக்குது. இந்த பக்கம் 1 O தான் இருக்குது. 3 O 1 O, இங்கே 3 போட முடியாது. ஸோ 3 ஓவை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இங்கே 3 போட்டோம்னா 3 H ஆகிடும். அப்போ ஹைட்ரஜன் இங்கே 2 H எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? அப்போ மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஸோ என்ன பண்ணால் இதை ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னா, இதை வந்து ஈவன் நம்பராக இரட்டைப்படை எண்ணாக மாற்றலாம். இப்போ இங்கே 2 O இருக்கா, நீங்கள் இங்கே 2 போட்டிங்கன்னா 4 O ஆகிடும். அப்போது 4 O. ஹெச்சும் பாருங்கள், அட் the same time ஹெச்சும் 2 2 4 H, இங்கேயும் 4 H, பேலன்ஸ்டாக ஆயிடுச்சு. அடுத்தது AU பாருங்கள், AU ஒரு AU இருக்குது, CN இங்கே ஒரு CN இருக்குது, இங்கே 2 CN இருக்குது. அப்போ இங்கே 2 போட்டால் CN balance ஆகிடும் தானே. பட் இந்த ஈக்குவேஷனில் சார்ஜையும் பேலன்ஸ் பண்ணணும். அப்போ நீங்கள் இங்கே 2 போட்டிங்கன்னா 2 மைனஸ் இருக்கும். இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? இங்கே பாருங்கள் 4 மைனஸ் இருக்குது. இப்போ மொத்தம் 5 மைனஸ் இருக்குது. இந்த பக்கம் ஒரு மைனஸ் இருக்குது. அப்போ வெறும் ஏயுவையும் சிஎன்னையும் பேலன்ஸ் பண்ணால் மட்டும் போதாது, சார்ஜையும் பேலன்ஸ் பண்ணணும். இப்போ இங்கே 4 மைனஸ் இருக்குது, அப்போ இதை டச் பண்ணவே முடியாது. ரைட்டாக 4 மைனஸ் இருக்குது. இப்போ இங்கே ஒரு மைனஸ் தான் இருக்குது. இப்போது இங்கே போடுற ஒரு நம்பர்னால ஏயுவும் பேலன்ஸ் ஆகணும், சிஎன்னும். தாது கிட்ட இருந்து மாசுவை நம்ம பிரிச்சிட்டோம். ஆனால் நமக்கு தேவையான தாது எங்கே இருக்குது? கரைசல்ல மாட்டிக்கிச்சு. இப்போ கரைசல்ல இருந்து திரும்பவும் அந்த தாதுவை நம்ம பிரித்து எடுக்கணுமா இல்லையா? அதுதான் அணைவினை ஒடுக்கி உலோகத்தினை பெறுதல். அணைவு எங்கே இருக்கு? கரைசல்ல இருக்கு. இந்த முதல் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய ஆக்சிஜனை செலுத்துவோம். அப்போ தான் இது ரெண்டும் நல்லா ஒன்றோட ஒன்று வினை புரிஞ்சு இந்த அணைவு சேர்மத்தை உருவாக்கும். இப்போ அதனால் கிடைக்கிற கரைசல்ல நிறைய ஆக்சிஜன் இருக்கும். அதனால் முதல்ல அந்த ஆக்சிஜனை நீக்கிறோம். இது கூட ஜிங்கை சேர்க்கிறோம், ஜிங்கை சேர்க்கிறோம். இந்த கரைசல் கூட ஜிங்க் வினை புரிஞ்சு நமக்கு தனிம நிலையில் தங்கம் கிடைக்கும். சரியா? இதுக்கான சமன்பாடு எழுத போகிறோம். அப்போ இது கரைசல்ல இதுதான் இருக்குது. AuCN twice minus minus மைனஸ்னால் ஒரு மைனஸ் 1 2 ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கூட இது கரைசல்ல இருக்குது எக்வஸ். இது கூட யாரை ட்ரீட் பண்ணுறோம்? ஜிங்கை ட்ரீட் பண்ணுறோம். ஜிங்க்கு திண்மமாக இருக்குது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. கோல்டு வெளியில் வந்துடுது, இந்த அணைவுக்குள்ளே ஜிங்க் போயிடுது. அப்போது ஸ்கொயர் ப்ராக்கெட் போடுறேன், ஜிங்க்கு போடுறேன். பாருங்கள், CN twice இருந்துச்சு, ஜிங்க் வந்தோடனே அது CN 4 times ஆகிடுச்சு. சார்ஜு மைனஸாக இருந்துச்சு, இது 2 மைனஸாக ஆகிடுச்சு. நீங்கள் ஏதாவது எக்ஸாமில் இந்த ஈக்குவேஷன் எழுதுகிறப்ப தப்பு பண்ணுறீங்கன்னா இந்த சார்ஜ் இந்த நம்பரில் தான் பண்ணுவீங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 2 2 4, மேலே 1 உள்ள 2, இங்கே மேலே 2 உள்ள 4. இப்போ இது கரைசல் நிலையில் இருக்கும். ப்ளஸ்ஸு உள்ளே இருந்த கோல்டு தங்கம் அப்படியே வீழ்படிவாக நமக்கு கிடைச்சிரும். சரியா? இந்த வினை பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை. ஏன்? இந்த வினையில் ரெண்டு உலோகங்கள் இருக்குது. ஒரு ஒருத்தரோட ஆக்சிஜனேற்ற நிலையை கணக்கிடுவோம். இப்போ இங்கே கோல்டு நமக்கு தெரியாது இல்லையா, எக்ஸ்ன்னு வச்சுப்போம். 2 CN, ஒரு சிஎனுக்கு -1, 2 சிஎனுக்கு -2 is equal to அங்கே இருக்கிற டோட்டல் சார்ஜ் -1. இப்போ இந்த -2 இந்த பக்கம் வருது, +2 ஆகிடும். அப்போ 2 - 1 +1. அப்போ கோல்டு இங்கே AU ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ ஜிங்க்கு தனிம நிலையில் இருக்குது. தனிம நிலையில் இருந்தால் ஆக்சிஜனேற்ற நிலை 0. அப்போ ஜிங்க்கு இங்கே Zn 0வாக இருக்குது. இப்போ இங்கே வரும் Znக்கு எக்ஸு, ஒரு சிஎனுக்கு -1, 4 CN இருக்குது -4 equal to total charge -2. அப்போ x is equal to -4 இந்த பக்கம் வரும், +4 +4 -2 2 +2. அப்போ ஜிங்க் இங்கே Zn +2வாக இருக்குது. கோல்டு தனிம நிலையில் இருக்குது. அப்போ அதோட ஆக்சிஜனேற்ற நிலை 0. அப்போ AU 0வாக இருக்குது. சரியா? கோல்டோட ஆக்சிஜனேற்ற எண் பாருங்கள், +1லேருந்து 0வாக குறைஞ்சிருக்கு. குறைஞ்சா ஒடுக்கம். ஜிங்கோட ஆக்சிஜனேற்ற நிலை பாருங்கள், 0லேருந்து +2வாக அதிகமாக இருக்குது. ஆக்சிஜனேற்ற எண் அதிகமாச்சுன்னா ஆக்சிஜனேற்றம். கோல்டு மட்டும் பாருங்களேன், தங்கத்தை மட்டும். தங்கம் AU ப்ளஸ்ஸாக இருந்து AUவாக மாறி இருக்கு. அப்போ இது தனிம நிலை. இப்போ தனிம நிலைக்கு ஒடுக்கமாக்கப்பட்டுள்ளது. அதனால இந்த நிகழ்ச்சியை முறையை தனிம நிலைக்கு ஒடுக்கி வீழ்படிவாக்கல் என்று பெயர். தங்கத்தாதுவினை சயனைடு வேதி கழுவுதல் என்பது ஒரு ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினை நிரூபி, அப்படி கூட கேள்வி கேட்கலாம். அதுக்கு ஆன்சர் இதுதான். புரியுதா உங்களுக்கு? ஆக்சிஜனேற்றம் நடந்திருக்கு, ஆக்சிஜன் ஒடுக்கம் நடந்திருக்கு, AU+ AUவா தனிம நிலைக்கு ஒடுக்கம் அடையப்பட்டுள்ளது, அதாவது பூஜ்ய ஆக்சிஜனேற்ற நிலைக்கு. ஸோ இவ்வளவுதான் தங்கத்தாதுவினை சயனைடு வேதி கழுவுதல். இப்போ இந்த பாடப்பகுதியிலிருந்து வினாக்கள் எப்படி கேட்கலாம்? வேதி கழுவுதல் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை, வேதி கழுவுதலுக்கான அடிப்படைகள், இல்லை சிம்பிளி வேதி கழுவுதல் என்றால் என்ன, அதுக்கப்புறம் தங்கத்தின் வேதி கழுவுதல், சயனைடு வேதி கழுவுதல் முறையினை விளக்குக. புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you.